நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல், ஒரு நல்ல செய்தி, எல்லாத்துக்குமே பயனுள்ள வகையில் இருக்கும், கேளுங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். இரண்டு நபர்கள் காட்டு வழியாக பக்கத்தூரை போய் சேரத்துக்காக போகிறாங்க. வழியில் பசி எடுக்குது, சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றாங்க. ஒரு நபர்கிட்ட அஞ்சு சப்பாத்தி இருக்குது, இன்னொரு நபர்கிட்ட மூணு சப்பாத்தி இருக்குது. ஸோ எட்டு சப்பாத்தியை ஆளுக்கு நாலு நாளாக பிரித்து சாப்பிட்லான்னு உட்காரும்போது அந்த வழியாக வழிப்போக்கன் ஒருத்தர் வராரு. அவருக்கு ரொம்ப பசி அதிகம், ஆனால் காசு நிறையா வச்சுருக்காரு. இவங்கக்கிட்ட கேட்குறாரு, எனக்கும் கொஞ்சம் சப்பாத்தி கொடுங்க, அதுக்குண்டான காசை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. அந்த ரெண்டு நபரும், வழியில் எதுக்குப்பா இந்த காசு, பரவாயில்ல நாங்கள் இருக்கிறத கொடுக்குறோம், சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உட்கார்றாங்க. எட்டு சப்பாத்தியை மூணாக பிரிக்கிறதுல ஒரு சிக்கல் வருது. அந்த வழிப்போக்கர் சொல்கிறாரு, ஒவ்வொரு சப்பாத்தியை மூணு மூணாக போடுங்க, எட்டு சப்பாத்தி மூணு மூணாக போட்டால் இருபத்தி நாலு பீஸ் வரும், ஆளுக்கு எட்டு எட்டு சாப்பிட்லான்னு சொல்கிறாரு. ஓகே, அதே மாதிரி பண்ணுறாங்க, பிரிக்கிறாங்க, எட்டு எட்டு பீஸ் சாப்பிட்டுட்டு படுத்துடுறாங்க. காலையில் அந்த வழிப்போக்கன் வந்து எட்டு பீஸ் சாப்பிட்டாரு இல்லையா, அதனால் எட்டு பவுன் தங்க காசை வச்சுட்டு ஒரு சீட்டு எழுதி வச்சுட்டு போயிடுறாரு. இதை ஆளுக்கு பாதியாக பிரித்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே இந்த ரெண்டு நபர்களும் தூங்கி எந்திரிக்கிறாங்க. பார்த்தா எட்டு பவுன் இருக்குது. உடனே பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு சப்பாத்தி கொண்டு வந்தவர் என்ன சொல்கிறாருன்னா, எப்போ நான் அஞ்சு சப்பாத்தி கொண்டு வந்தால் எனக்கு அஞ்சு பவுனு, நீ மூணு கொண்டு வந்தால் உனக்கு மூணு பவுனு அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாரு. அந்த மூணு சப்பாத்தி கொண்டு வந்த நபர் வந்து ஒத்துக்கல. அது எப்படி எட்டு பவுன் இருக்குது, ஆளுக்கு நாலு நாளாக தான் பிரிக்கணும்னு சொல்லிட்டு சண்டை முத்தி போகுது. பஞ்சாயத்துக்கு போகிறாங்க. அங்கேயும் இதே மாதிரி சொல்கிறாங்க, கேட்குறதில்ல. உடனே கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. கோர்ட்டுக்கு போனோடனே ஜட்ஜி வந்து தீர்ப்பு சொல்லிடுறாரு. அஞ்சு சப்பாத்தி கொண்டு வந்தவனுக்கு
ஏழு பவுன்.
மூணு சப்பாத்தி கொண்டு வந்தவனுக்கு ஒரு பவுனு அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கிடுறாரு. உடனே அந்த நபருக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா இது நாலு நாள் பவுனு சொல்லுவாருன்னு தீர்ப்பு பார்த்தா நம்மளுக்கு ஒரு பவுன் தான் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு கோர்ட்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஜட்ஜிக்கிட்ட போய் கேட்குறாரு, ஐயா எப்படிங்க ஐயா இந்த தீர்ப்பை கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ சொல்கிறாங்க, அந்த எட்டு சப்பாத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மூணாக போட்டதில் இருபத்தி நாலு பீஸ் வந்துச்சு. ஸோ அதில் வந்து ஆளுக்கு எட்டு எட்டு பீஸு சாப்பிட்டீங்க. அந்த அஞ்சு சப்பாத்தி கொண்டு வந்தவனுடைய மூணு மூணு பீஸு பதினஞ்சு பீஸு. அப்போ அவன் எத்தனை சாப்பிட்ருப்பான்? எட்டு சாப்பிட்ருப்பான். மீதி எத்தனை இருந்திருக்கும்? ஏழு இருந்திருக்கும். ஸோ அந்த ஏழுக்கு ஏழு பவுனு. ஆனால் நீ கொண்டு வந்த சப்பாத்தி மூணு, மூணையும் வந்து மும்மூணாக போட்டால் ஒம்பது பீஸு. அதில் நீயே எட்டு சாப்பிட்டுட்ட, மீதி இருக்கிறது ஒரு சப்பாத்தி தான் அந்த வழிப்போக்கன்னு கொடுத்த, அதனால தான் உனக்கு ஒரு பவுனு அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்லிடுறாரு. ஆக பஞ்சாயத்திலே கேட்டிருந்தார் அப்படின்னு சொன்னால், இல்லை அவங்களுக்குள்ளேயே சமரசமாக போயிருந்தாங்கன்னா மூணு பவுனு கிடச்சிருக்கு, அந்த மூணு சப்பாத்தி கொண்டு வந்திருக்கு. தேவையில்லாத கோர்ட்டுக்கு போயிட்டு ஒரு பவுன் தான் கிடச்சிது. நம்மள பல பேர் அந்த மாதிரி தான் நம்ம குடும்பத்தில் நடக்கிற சண்டையாகட்டும் அல்லது நம்மளுடைய அண்ணன் தம்பிக்குள்ளார நடக்கிற சண்டையாகட்டும், கோர்ட்டு கேஸ் அப்படின்னு போயிட்டு நம்ம எதுக்காக போனோமோ அந்த சொத்து மதிப்பை விட அதிகமான செலவை தான் கோர்ட்டில் பண்ணிவிட்டு மன உளைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வருவோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பிரச்சனையை நாம் நம்ம குடும்பத்துக்குள்ளே தீர்த்துக்கிறது நல்லது அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன்.
அடுத்ததாக myv three ads-இல் இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv three ads-இல் ஓஎம் பிஎம் சில்வர் உறுப்பினர்களை தவிர மீதி இருக்கக்கூடிய silver plus, gold, diamond, crown எல்லா நபர்களுடைய எதிர்பார்ப்பும் பேமெண்ட் வரல, எப்போ வரும் அப்படின்ற மாதிரி கொஸ்டின் தான் எனக்குள்ளேயும் இருக்குது, எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது. நிறுவனத்தினுடைய MD ஆல்ரெடி ஜூன் முப்பதுக்குள்ளே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் கடைசியாக பேமெண்ட் பற்றி வந்த செய்தி நமக்கு. ஸோ இன்னும் நான்கு நாட்கள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதன், வியாழன், வெள்ளி, சனி நாலு நாட்கள் இருக்குது. இந்த நாலு நாட்குள்ளே அந்த பேமெண்ட்டை நம்மளுக்கு எல்லாத்துக்கும் வருமா, இல்லை ஏதாச்சும் ஏற்கனவே மூணு வாரங்களில் மூணு திட்டத்துக்கு போட்ட மாதிரி இந்த வாரம் ஏதாவது ஒரு திட்டத்துக்கு போடுவாங்களா, எல்லா உறுப்பினர்களுக்கும் போடுவாங்களா அப்படின்ற செய்தியை நிறுவனம் தான் நம்மளுக்கு அப்டேட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறுவனத்து சைடு இருந்து சில நபர்கள் சொல்லியிருக்காங்க. இதுதான் கடைசியாக நமக்கு கிடைச்ச தகவல். ஸோ நிறுவனம் இது வரைக்கும் பேமெண்ட் கொடுத்த நிறுவனம் தான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த வாரம் திங்கள் செவ்வாய் வரைக்குமே சில்வர் உறுப்பினர்களுக்கு நிறைய நபர்களுக்கு பணம் வந்திருக்குது. ஸோ அவங்க கொடுக்கல அப்படின்றது எங்கேயும் சொல்லவே இல்லை. கொடுக்குறதுலாம் ஒவ்வொரு திட்டமாகவோ அல்லது இந்த ஜூன் முப்பதுக்குள்ளார எல்லாத்துக்குமா அப்படின்றத நிறுவனம் சொல்லணும் அப்படின்றது நம்மளுடைய எல்லாருடைய எதிர்பார்ப்பும். அதே மாதிரி MD வரவே இல்லை சார், என்ன சார் ஆனார் அப்படின்ற மாதிரி கொஸ்டின் எல்லாத்து மனசுக்குள்ளேயும் இருக்குது. பட் அவர் வரல அப்படின்னாலேயும் நமக்கு உண்டான வேலைகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். அவர் நம்ம நிறுவனத்து மேலே இருக்கக்கூடிய சில விமர்சனங்களில் வந்து சரி பண்ணுறதுக்கான சில வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் அது எல்லா நபர்களுக்கும் தெரியும். தெரியாத நபர்கள் தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்றதுக்காக நான் இதன் மூலிமா சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நபர்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய பதிவுகள் போயிட்டுருக்குது. நைட்டு பகலாக தூங்காமல் நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது இந்த பேமெண்ட் சார்ந்த விஷயங்களை பற்றி. அதை நம்ம ஓப்பனாக கூட சொல்லலாம், ஒன்றும் சொல்கிறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன். நம்ம நிறுவனத்துக்கு சாதகமாக சொல்கிறோம் பேசுகிறோம் அப்படின்றத யாரும் எங்கேயும் எடுத்துக்க வேண்டாம். இது சாதகமாக பேசுகிற விஷயமே கிடையாது. இருக்கக்கூடிய விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் ஆல்ரெடியே சொல்லிட்டேன், myv3ads பற்றி நம்ம வீடியோ போடுறதுனால நமக்கு ஒரு பைசா எந்த இன்கமும் கிடையாது. நிறுவனம் நமக்கு இன்கம் கொடுக்குறதும் கிடையாது. வாரம் ஒரு முறை டெலிகிராமில் ஒன்றரை மணி நேரம் உட்காந்து பேசுகிறதுனால நமக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. ஏன் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம சேனலை நம்பி கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு myv3ads-இல் ஏற்படக்கூடிய சந்தேகங்களை நிவர்த்தி செய்யணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நம்ம இந்த யூடியூப்பில் வீடியோவும் டெலிகிராமும் பண்ணுறோம். இது நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னால் நாளைக்கு கூட வீடியோ போடுறதை ஸ்டாப் பண்ணிட்டு என் வேலை என்னவோ அதை நான் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். நான் இந்த வேலையை செய்கிறதுனால எனக்கு ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை அப்படின்றத ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். அதனால் யாராச்சும் நிறுவனத்துக்கு சாதகமாக பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா யாரும் மேக்ஸிமம் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம சரியான தகவலை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி யாராச்சும் ஒரு வேளை நினச்சிங்கன்னா சாதகம் இல்லை, இது மக்களுக்கான ஒரு புரிதலுக்காக அவங்களுக்கு தெரியாத சந்தேகங்களுக்காக நம்ம போடக்கூடிய வீடியோ அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான்.
சரிங்களா? அதனால் இப்போ இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்குது. கம்பெனிக்கிட்ட வந்து பணம் கிடையாது, ஏமாற்றிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டுருக்குது. இன்னும் ஒரு சில நபர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு பணம் வரலன்னா நான் வந்து கோர்ட்டுக்கு போகலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு கூட ஒரு சில நபர்கள் சொல்கிறாங்க. அவங்களாம் உண்மையாலுமே myv three ads உறுப்பினர்களா, இல்லை குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை பயப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான தகவல்கள்லாம் போடுறாங்களா அப்படின்ற மாதிரியான சில சந்தேகமான கேள்வியெல்லாம் இருக்குது. அது ஒரு சில குரூப்பில் தான், கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு குரூப்பில் என்னை ஜாயின் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ அந்த குரூப்பில் எல்லாம் வாட்ச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு குரூப்பில் மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டுருக்குது. ஸோ அது உண்மையாலுமே myv three ads உறுப்பினர்களாக இருப்பாங்களான்றது சந்தேகம்தான். நான் இன்றொரு தகவலில் சொன்ன மாதிரி இப்போ நமக்கு எதிராக வந்து நம்ம பேசக்கூடிய செயல் திட்டங்களை வச்சு நம்ம கண்ணு குத்துற மாதிரியான செயல்களை செய்யணுன்றதுக்காக நம்மளில் பல பேர் கண்டிப்பாக இருக்காங்க. நாம் இந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு எனக்கு பணம் வரல, நான் கோர்ட்டுக்கு போகலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து பேசும் பொழுது அந்த செய்தியெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு பிரச்சனையை கொண்டு போய் நிறுவனத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க அப்படின்னு சொன்னால் நிறுவனத்துக்கு மேலும் நெருக்கடி அதிகமாகும். அப்போது மேலும் நெருக்கடி அதிகமாகும் போது நம்மளுக்கு ஏதாச்சும் பணம் போடுறதுல தாமதம் வந்துச்சுன்னா அதனால் பாதிக்கப்படுறது யாருன்னா நம்ம தான். நிறுவனமாக ஆல்ரெடி பேமெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நாளைக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அது நமக்கு எதிராக வந்து நின்றுச்சுன்னா நம்மளுக்கு பேமெண்ட் வர்றது இன்னும் டிலே கூட ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்போ இந்த கமிட்மெண்ட்டெல்லாம் நம்ம எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்றத நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். நிறுவனமாக இன்னும் அஞ்சு நாள்ன்றது பத்து நாள்ன்றது தள்ளி கொடுத்தாலும் நமக்கு உண்டான பேமெண்ட்டை கண்டிப்பாக கொடுக்குறேன் நூறு சதவீதம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் நமக்கு உதவி செய்யணும் அப்படின்ற நோக்கில் சில நபர்கள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் சில செய்தியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் நம்பி அவங்க பின்னாடி போனீங்கன்னா நம்மளெல்லாம் கொண்டு போய் சேர்த்து விட்டு நிறுவனத்துக்கு நெருக்கடி கொடுத்து மேலும் பணம் வரதை டிலே பண்ணாங்கன்னா பாதிக்கப்படுறது அவங்க கிடையாது, நம்ம தான் அப்படின்றத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நிறுவனம் நமக்கு நல்ல விஷயந்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மார்ச் மாதத்துலேருந்து நம்மளுக்கு பேமெண்ட் ஸ்டாப் பண்ணதுலேருந்து நிறுவனமே ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிவிட்டு ஜூன் மாதத்துலேருந்து நீங்கள் பாருங்கன்னு சொல்லியிருந்தால் நம்ம வேலெட்டில் அந்த மூணு மாதம் அமௌண்ட் வந்திருக்காது. நிறுவனம் அந்த செயலை செய்யலை, மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மூணு மாதம் நம்மளை வீடியோ பார்க்க வச்சு அந்த வேலெட்டில் நம்மளுக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகலனாலே அந்த வேலெட்டில் நம்மளுக்கு பணம் இருக்குது. ஸோ இன்னும் இன்றைக்கின்றதை நாளைக்கு, நாளைன்றதை நாளை மறுநாள் அப்படின்ற மாதிரி நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்தாலே அது நம்மளுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். அதனால் கோர்ட்டு கேஸு போனவங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கும். ஸோ நீங்கள் போயிட்டு வந்த அனுபவங்கள் என்னன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அங்கே போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு எவ்வளோ செலவாகுது, எத்தனை இயரிங் போகணும் அப்படின்றது தேவையில்லாத மன உளைச்சல். ஏன்டா இந்த கோர்ட்டுக்கு வந்தோம், ஏன்டா இந்த கேஸை கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு தள்ளப்படக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்கிறோம், நிறைய பேர் தள்ளப்பட்டிருக்கிறோம். சரிங்களா? எனக்கே பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்த பந்தத்தில் நிறைய கோர்ட்டு கேஸ்லாம் போய் பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த தீர்ப்பு வரல. வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை கோர்ட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அதனால் இதையெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு செயல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் கோர்ட்டுக்கு போகிறேன்னு நிறைய நபர்கள் சொல்கிறாங்க. அது யார் என்னன்னு தெரியல, யாரோ ஒருத்தர் போனாங்கன்னு வச்சிங்களேன், நிறுவனத்து மேலே இப்போ கேஸ் கொடுத்தா உடனே நாளைக்கு பாதிக்கப்பட்டுட்டுன்னு சொன்னால் நம்மக்கிட்ட உடனே அந்த பணத்தை வாங்கி கொடுத்துருவாங்களா? கோர்ட்டு கேஸுனா விசாரணை அது இதுன்னு எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. அது வரைக்கும் நிறுவனத்துலேருந்து பணம் வரலன்னா நம்ம கமிட்மெண்ட் இவ்வளோ நாளாக சேர்த்து வச்சுருக்கிறோங்க, இது வந்தால் சரியாக அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய நபர்களுக்கு அந்த கமிட்மெண்ட்டும் இருக்குது. அப்படி இருக்கும்போது கோர்ட்டுக்கு போனோன்னே நாளைக்கே நமக்கு நிறுவனத்துலேருந்து பணத்தை வாங்கி கொடுத்துட மாட்டாங்க. அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. அது எவ்வளோ நாள் வேணாலே ஆகலாம் செய்யலாம். பட் அந்த மாதிரிலாம் போகாமல் நிறுவனம் சொல்லக்கூடிய அந்த செயல் திட்டங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா எந்த ப்ராப்ளம் இல்லாத அவங்க இந்த வாரன்றதை அடுத்த வாரனாலே கண்டிப்பாக நம்மளுக்கு பேமெண்ட் போடுவாங்க. அவங்க பேமெண்ட் போடலை அப்படின்றது இது வரைக்கும் எங்கேயுமே சொல்லவே இல்லை, போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி நிறுவனத்திலே பேமெண்ட் இல்லை அப்படின்னு நிறைய நபர்கள் நம்ம குரூப்லேயே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கேஸ் கொடுத்தா எப்படி பேமெண்ட்டு இல்லாத ஒரு நிறுவனத்தில், அக்கௌண்ட்டில் பணமே இல்லாத ஒரு நிறுவனத்துலேருந்து எப்படி டக்குன்னு நம்மளுக்கு பணத்தை எடுத்து கொடுத்துருவாங்களா? இதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணணும். நம்மளுடைய அந்த இக்கட்டான சூழலில் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி நமக்கு எதிராக செயல்படுறதுக்கு நிறைய நபர்கள் நமது வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் அமைதி காருங்க அப்படின்றத நான் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். ஏன்னா அவசரத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு முடிவும் அவசரத்தில் பேசக்கூடிய எந்த ஒரு வார்த்தையுமே சரியானதாக இருக்காது. கொஞ்சம் பொறுமை காத்து நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு புரியும். எனக்கு குரூப்பில் ஆப்போசிட்டாக பேசுகிறாங்கன்னா அவங்களுடைய மோட்டிவேஷன் என்னவாக இருக்குது என்ன அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் உற்று கவனிக்கணும். நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட போனால் ஒருத்தர் ஆனந்தப்படுவார், ஒருத்தர் ஆறுதல் சொல்லுவார், இன்னும் ஒரு சில நபர்கள் உனக்கு இந்த செயல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நெருக்கடி கொடுக்குற மாதிரி தான் பேசுவாங்களே தவிர அதை சரி பண்ணுறதுக்கான விஷயங்களை நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ myv three ads சில வாட்ஸ்அப் குரூப்பெல்லாம் போயிட்டுருக்குது. அதனால் அவங்க ஏன் சொல்கிறாங்க, எதுக்காக சொல்கிறாங்க, அப்படி சொல்கிறதுனால அவங்களுக்கு என்ன ஆதாயம் நம்ம குரூப்பில் வந்து இந்த மாதிரி பேசுகிறதுக்கு செய்யறதுக்கு அப்படின்றத நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்குள்ளே நாம் தேவையில்லாத கருத்துக்களை பரிமாறிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதை எதிரிலேருந்து பார்க்கக்கூடிய நமக்கு எதிராக செயல்படக்கூடிய நம்ம வாட்ஸ்அப் குரூப் நண்பர்கள் அதை சாதகமாக பயன்படுத்திப்பாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் நம்மளுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத நான் இந்த நேரத்தில் ரொம்ப அழுத்தமாக சொல்லிக்கிறேன். எம்டி அதேமாதிரி ஏமாற்றிட்டு போகணுன்ற அவசியம் என்ன இருக்குது? அவர் என்ன இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம் வாழ போகிறாரோ என்ன? எல்லாத்துக்கும் அறுபது வருஷம் எழுபது வருஷம் தானே இந்த காலத்தில். அப்படி இருக்கும்போது நம்மளெல்லாம் ஏமாற்றிட்டு அவர் வெளிநாடு போயோ அல்லது வேறு ஊரில் போய் பதுங்கி இருந்தோ அப்படி என்னத்தை அவர் சாதிச்சிட்டு போகிறாரு? அவர் பொண்டாட்டி பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு தனிமையில் வாழ்ந்து அவர் என்னத்தை சுகத்தை கன்ற போகிறாரு? நல்லா யோசனை பண்ணி பணம் மக்களே, சரிங்களா? அதனால் பொறுமை அப்படின்றது இந்த இக்கட்டான சூழலில் கண்டிப்பாக நமக்கு தேவை. நிறுவனம் எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கட்டாயம் கொடுக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து ஜூலை மாதத்துலேருந்து சில விதிமுறைகளுடன் சில செயல்கள்லாம் செய்யணும் அப்படின்றதுக்காக அவர் சில விஷயங்களை ஓயாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற தகவல் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் உங்களுக்குள்ளே இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னா இந்த தேவையற்ற கருத்து பேசுறதை கொஞ்சம் தவிர்த்திங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நான் பல வீடியோக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன்.
ஏன்னா ஒரு நல்ல நிலையில் myv3ads மேலே ஒரு நம்பிக்கை இருக்கக்கூடிய நபர்களை கூட இந்த மாதிரி ஒரு சில நபர்கள் பேசக்கூடிய கருத்துனால நிறைய மன உளைச்சலுக்கு நிறைய பாதிக்கப்படுறாங்க. நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் இந்த மாதிரி இந்த பேமெண்ட்டு வரதை டிலே ஆகிற நேரத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாக இல்லைன்னா கூட ஒரு மன உளைச்சலை கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றத நான் இந்த நேரத்தில் தெளிவாக சொல்லிக்கிறேன். அதனால் நிறுவனம் முப்பத்தி மூணு மாதமாக கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை, அதை யாரும் மறுக்கவே முடியாது. இப்போ இந்த கேஒய்சி, எலெக்ஷன், இந்த பல்க் பேமெண்ட்டு, ஆர்பிஐலேருந்து சில விதமான விதிமுறைகள் அதெல்லாம் வரும்பொழுது அவங்களுக்கு ஒட்டுக்கா எல்லா திட்டத்துக்கும் போடுறதுல சில இன்னல்கள் இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு திட்டத்துக்காக போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி. பட்டு லாஸ்ட் வீடியோவில் நான் சொன்ன மாதிரி MD வந்து ஜூன் முப்பதுக்குள்ளே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் ஏதாச்சும் சேஞ்சஸ் இருக்குதா, இல்லை போடுறாங்களா, இல்லை ஒரு வாரம் கழித்து மற்றவங்களுக்கெல்லாம் கூட கிடைக்குமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பொறுமைன்றது ரொம்ப மிகப்பெரிய விஷயங்க. ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணுறதுல என்ன ஆயிரப்போகுது? இது என்னுடைய கருத்து. பெரியவங்களே சொல்லுவாங்க, முள் மேலே இலை பட்டாலும் இலை மேலே முள் பட்டாலும் அதுக்கு சேதாரம் என்னவோ இலைக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதுக்காக முள் அப்படின்னு நான் நிறுவனத்தை சொல்லலை. நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு இன்கம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, இப்பயும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பட் அதை வர்றதில் நம்மளுக்கு டிலே தான். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் சில சொந்தங்கள் சொல்கிற மாதிரி இப்போ நம்ம அவசரப்பட்டு ஏதாச்சும் ஒரு வேலையை செஞ்சோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பாதிப்பு வந்து நமக்கு தான். நம்மளை கோத்து விட்டு போகிறவர் கோத்து விட்டுட்டு அந்த பக்கம் போய் கைத்தட்டி சிரிப்பார், இவங்களுக்கெல்லாம் வேணும் செய்யணும் அப்படின்ற மாதிரி. பட் அதனால் டி பேமெண்ட் வரதை இன்னும் டிலே ஆச்சுன்னா நம்ம தான் இந்த கமிட்மெண்ட்லாம் சரி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அதனால் ஒரு முறைக்கு நாலு முறை நான் சொன்ன இந்த விஷயங்களை யோசனை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய பொறுமையை நிறுவனத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட்டை கொடுங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நிறுவனம் பேமெண்ட் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து நிறுவனத்துக்கு ஆதரவாக கிடையாது. நமக்கும் எந்த வகையான ப்ராப்ளமும் இல்லாத நம்ம ஏர்ன் பண்ணி வச்சுருக்கிற அந்த வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டு நமக்கு வரணும். அதுக்கு அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அதுக்கு நாமளும் கொஞ்சம் கால அவகாசம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். இங்கே நிறுவனத்துக்கு சப்போர்ட்டும் கிடையாது, நாமளும் எந்த நேரத்திலும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ சொல்கிறேன். அதனால் பொறுமை அப்படின்றது நம்ம இக்கட்டான சூழலில் இருக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப அவசியம். தேவையற்ற கருத்துக்கள் வார்த்தைகள் பேசுகிறதெல்லாம் தவிர்த்துட்டு நிறுவனத்தினுடைய MD என்ன சொல்கிறார் அப்படின்றதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.